எத்தனை சம்பவம் கொலைகள், இருபத்தி ரெண்டு சம்பவம் சொல்லுவோம். இப்போ madurai சிறையில் வந்து கொஞ்ச நாளைக்குள்ளே நிறைய சம்பவங்கள் பண்ணிட்டாப்புல. இலங்கையை சேர்ந்த ஒரு கடத்தல்காரன் ஒருத்தன் தான். நான் திருச்சி கோர்ட்டுக்கு ஆஜராக வருவேன், என்னைய போலீஸ்கிட்ட இருந்து என்னைய கடத்தி கொண்டு வந்து தூத்துக்குடி பக்கம் விட்டுட்டேன்னா போதும், நான் சிலோனுக்கு போயிடுவேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காப்புல. அந்த அசைன்மெண்ட்டுக்கு பெரிய அளவு பணம் பேசியிருக்காங்க. யாருமே செய்ய முன் வரலை. ஆனால் அதை செஞ்சு கொடுத்துருக்காப்புல சங்கர். இது தொடர் விளைவுகள், சினிமாவை மிஞ்சக்கூடிய மிரட்டல்கள். சினிமாவை ஒரு இன்ஸ்பெக்டர்லாம் கோர்ட்டில் வந்து இருக்கிறான். அந்த கோர்ட்டில் இருக்கிற இன்ஸ்பெக்டர்கிட்ட சங்கர் உள்ளேருந்து பேசியிருக்காப்புல. நான் சங்கர் தான் பேசினேன், இந்த கேஸுக்கு நீ சாட்சிகளை நிறுத்த போறியாம்ல, நீ இப்போ கோர்ட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடியே உன் சொல்லியை முடிச்சிடலாம்ல அப்படின்லாம் பேசியிருக்காப்புல. இந்த மாதிரிலாம் நடக்கும்போது தான் சங்கருக்கு வந்து என்கவுண்டருக்கு காரணமாக இருந்த சில விஷயங்களும் நடந்துருச்சு. இப்போ அடுத்த நாள் ஒரு அந்த கோர்ட்டுக்கு போகும்போது வாய்தா இன்னைக்கு இல்லை, எனக்கு நேற்று நைட்டு தெரிஞ்சிருந்தால் நான் எங்கள் ஆள்களை பூராமே வக்கீல் எங்கள் ஆள்கள் எல்லாத்தையும் ஃபாலோ பண்ண சொல்லுவேன், அதுக்கும் வாய்ப்பு இல்லாமல் காலையில் தான் சொல்கிறாங்க வாய்தான்னு அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்போ நான் வந்து சொன்னேன், அதெல்லாம் ஒன்றும் நடக்காது சங்கர், தைரியமாக போய்ட்டு. தைரியத்துக்கு என்னென்ன பிரச்சனை, நீங்கள்லாம் எங்களுக்கு சேகுவாரா புத்தகமெல்லாம் கொடுத்துருக்கீங்க, சேகுவாரா புத்தகம் படிச்சுட்டு நான் தைரியம் இல்லாமல் இருப்பேன், அதெல்லாம் தான் தம்பி தைரியமாக போயிட்டு வந்துடுவேன் அப்படின்னு. ஏதாவது வாய்ப்பு இருந்துச்சுன்னா பயன்படுத்திக்கலான்னு பார்த்தேன், ஒன்றும் முடியலை போல இருக்குது, சரி நான் போயிட்டு வரேன் அப்படின்ட்டு போனவன் தான் அன்றைக்கி திரும்பலை. காலையில் செல்லை திறந்த உடனே அந்த செல்லை பார்த்துட்டு பயந்த அழுதாள்லாம் நிறைய. இன்னும் சொல்ல போனால் உசிலம்பட்டி பகுதியில் உள்ள தேவர் சமூகத்தில் உள்ள ரெண்டு மூணு தாதாக்கள்லாம் செல்லை பார்த்துட்டு அழுதுட்டேன். எனக்கு தெரிஞ்சவங்க மட்டும் ஒரு ஆயிரம் பேருக்கு மேலே இருக்கும். வெட்டுப்பட்டு குத்துப்பட்டும் என்கவுண்டரில் செத்த ரவுடிகள். அவங்களோட லைஃப் கொஞ்ச நாளைக்கு தான்.
இப்போ madurai சிறையில் வந்து கொஞ்ச நாளைக்குள்ளே நிறைய சம்பவங்கள் பண்ணிட்டாப்புல.
ஓகே.
முக்கியமானது என்ன அப்படின்னா, madurai ஜெயிலில் ஒரு இலங்கையை சேர்ந்த ஒரு கடத்தல்காரன் ஒருத்தன், அவன் ஒரு அசைன்மெண்ட்டு madurai யில் உள்ள தாதாக்கள்கிட்ட சொல்லியிருக்கேன், நான் திருச்சி கோர்ட்டுக்கு ஆஜராக வருவேன், என்னைய போலீஸ்கிட்ட இருந்து என்னைய கடத்தி கொண்டு வந்து தூத்துக்குடி பக்கம் விட்டுட்டேன்னா போதும், நான் சிலோனுக்கு போயிடுவேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காப்புல.
ம்ஹ்ம். ஆ.
அந்த அசைன்மெண்ட்டுக்கு பெரிய அளவு பணம் பேசியிருக்காங்க. யாருமே செய்ய முன் வரலை. ஆனால் அதை செஞ்சு கொடுத்துருக்காப்புல சங்கர். உள்ளே இருக்கும்போதே இவங்க ஆள்களை
ம்.
மூலமாக எஸ்கார்டு போலீஸுக்கு ம மிளகாத்தூளை தூவி விட்டு இவனை கடத்தி காரில் கொண்டுட்டு போய் தூத்துக்குடியில் தூத்துக்குடியில் இறங்காக்கு முன்னாடியே போங்க போங்கன்னு அனுப்பியிருக்காப்புல. நான் போயிடுவேன், இது போதும், நான் போயிடுவேன் அப்படின்னு. ஆனால் போலீஸில் மாட்டிக்கிட்டாப்புல அந்த ஆள்.
ஓ!
அப்படி சம்பவம் பண்ணக்கூடிய இப்படி madurai ஜெயிலில் சங்கர் செல்போன் வச்சுருக்காப்புல அப்படின்னு ஒரு இது பண்ணோன்னா, நான் ஏற்கனவே சொன்னேன்ல, madurai யில் உள்ள முக்கியமான வேற ஒரு தாதாவுக்கு செல்போன் இதெல்லாம் கொடுக்கு.
ம், ம், ம்.
இதில் வந்து ஆப்ரேஷன் செல் டீம்னு சொல்லி ஜெயிலுக்குள்ள ஒரு செல் டீம் ஒன்று, அதில் முக்கியமான ஒரு பொறுப்பில் இருக்கிற ஒரு காவலர், அவர் வந்து சமூகத்திலே இவங்களுக்கு எதிர்நிலையில் இருக்கக்கூடிய ஆள், பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர்.
ஓகே.
அவர் என்ன செய்கிறாரு, சங்கர் செல்போன் வச்சுருக்கிறாருன்னு சொல்லி ஓயாமல் வந்து தொல்லை கொடுத்துக்கிட்டே இருக்க. இதே சமயத்தில் இவங்களுக்கு எதிர்நிலையில் உள்ள ஜாதி ரீதியாக எதிர்நிலையில் இருக்கிறவங்களும் சங்கர்கிட்ட இவரை பற்றி நிறைய சொல்ல இப்படி இதாக நடந்துக்கிட்டு இருக்கும்போது ஒரு கட்டத்தில் சங்கருக்கு ஒரு மொட்டை கடிதாசம் வருது. நீ யாரா, எந்த ஜெயிலிருந்து இங்கே வந்து எங்கள் madurai யை வந்து madurai ஜெயிலில் ஆளலாம்னு நினைக்கிறியா, madurai ஜெயிலே உன்னை சமாதியாக்கி போடுவோம்டா அப்படி இப்படின்னு சொல்லி ரொம்ப வல்கராக அவனுக்கு எதிராக கடிதம் வந்திருக்கு. அந்த கடிதத்தை இவங்க எடுத்து பார்க்க madurai யில் ஆரப்பாளையம் அரசரடிகளில் சீல் விழுந்திருக்கு இந்த கடிதம், இப்போ இங்கனைக்குள்ளே தான் விழுந்திருக்குது அப்படின்னு பார்த்து இதையும் இந்த இந்த காவலர் தான் எழுதியிருப்பாப்புல அப்படின்னு யூகம் பண்ணி ஒரு பெரிய இது ஒன்று பண்ணுறாப்புல. இந்த சம்பவம் நடக்கும்போது ஆறாம் பிளாக் செல்லில் யாரெல்லாம் இருந்தாங்கன்னா ரொம்ப முக்கியமான ஆள்கள் எல்லாமே இருந்திருக்காங்க. டாக் ரவியும் சங்கரும் லிங்கம் கொலை வழக்கில் தொடர்புடைய பெருவிளை மோகன் சொல்லி அந்த ஆள், வரிச்சூர் செல்வம், இவங்க எல்லாமே வரிசை அந்த செல்களில் இருக்காங்க.
ம்ஹ்ம், ம், ம். ம்ஹ்ம், ம்.
மணல்மேடு சங்கரும் டாக் ரவியும் ஒரு செல்லில் இருந்திருக்காங்க. ஒரு செல்லில் கொசு வலை மூடி பார்த்து ரெண்டு பேர் கையிலையும் செல்போனை வச்சு பேசிக்கிட்டு இருந்திருக்கேன்.
ம்.
இந்த மாதிரிலாம் நடக்கும்போது தான் சங்கருக்கு வந்து என்கவுண்டருக்கு காரணமாக இருந்த சில விஷயங்களும் நடந்துருச்சு. அந்த ஆறாம் பிளாக் செல்லில் இருக்கும்போது தான் சக்தி வெற்றி வேலோ சக்தி வேலுன்னு சொல்லி ஒரு எஸ்ஐ, அவர் வந்து விஜிலன்ஸ் டீமாக தமிழ்நாடு முழுமைக்கு சிறைகளுக்கு ஒருத்தர் மட்டும் இருந்தார். எல்லா சிறைகளுக்கும் அவர் வந்து சோதனைக்கு வருவார். அப்படி madurai சைடில் ஜெயிலில் வந்து சங்கர் செல்போன் பயன்படுத்திக்கிட்டு இருக்காப்புலன்னு தகவல் தெரிஞ்சோன்னா, அவர் ஒரு சாதாரண எஸ்ஐ தான், ஆனால் சென்ட்ரல் சூப்பரண்டே எஸ்பி அவருக்கு பயப்படுவார். நேராக வந்தோடனே சங்கரோட செல்லுக்கெல்லாம் வந்து எல்லாத்தையும் சோதித்து இது பண்ண. அப்படி சோதிச்சிருக்கும்போது பெருவிளை மோகன்கிற தாதா வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக அந்த அவர்கிட்ட சொல்லுவார், சார் நீங்கள் எப்படி ஒரு அரசு உத்தியோகத்தில் இருக்கிறீங்க, திடீர்னு எங்களை மாதிரி ஆள்களோட செல்லுகளை வந்து நீங்கள் சோதிக்கிறீங்க, நாங்கள் கூட பேசாமல் விட்டுருவோம். சில இடங்களில் சென்னை மாதிரி இடங்கள்ல இன்னும் கொஞ்சம் மோசமான ஆள்கள்லாம் இருப்பாங்க, ஏதாவது உங்களுக்கு பெரிய மிரட்டல் ஆகிறாதா, அவங்களுக்கு நல்லதுக்கு நான் சொல்கிறேன், நாங்கள் அப்படி ஆளுங்க கிடையாது அப்படின்னு சொன்னோன்னா சங்கர் இடைமறிச்சு என்ன சொல்கிறாப்புல, மோகன் ஏன் அவர்கிட்ட இதெல்லாம் பேசிகிட்டு இருக்கீங்க, ஏ இன்றைக்கி உங்கள் வீட்டில் ஆள் இறக்கி விடவா, நீ பார்க்குறியா, இன்றைக்கி உனக்கு இன்றைக்கி நைட்டு ஒம்பது மணி பத்து மணிக்கு ஃபோன் வர வச்சிடவா அப்படின்னு, சும்மா நாங்களாம் வந்து ஏப்ப சாப்பைகள்னு நினைக்கிறியா அப்படி இப்படின்னு சொல்ல. இல்லை நான் என் டியூட்டியை தான் அப்போ என்ன டியூட்டி மாதிரி எல்லாம் அங்கே செல்ஃபோன் இருக்குது இங்கே செல்ஃபோன் அங்கெல்லாம் போய் பார்த்தியா அப்படின்னு சொல்லி குறிப்பிட்ட ஆளை சொல்கிறாப்புல madurai jail, அங்கே போய் பார்த்தியா எங்களே வந்து நோண்டிக்கிட்டு இருக்கிற வேறு மாதிரி ஆகி போவோம் அப்படின்னு சொல்லி சொல்ல, நீ எங்கே வேணாலும் கம்ப்ளைண்ட் பண்ணிக்கோ, இல்லை என்னால் முடிஞ்ச பாரு அப்படின்னு சொல்லு, இன்றைக்கி நான் நைட்டு இன்றைக்கி ஆளை இறக்கி விடுறேன் வீட்டுக்குள்ளே அப்படின்னு சொல்கிறாப்புல. அதுக்கு அடுத்து வந்து இவங்க அம்மா வந்து தேர்தலில் போட்டிகிட்டு இருக்காங்க.
சங்கர் அம்மா.
ஆமாம் சங்கரவங்க. அந்த தேர்தல் வந்து அஞ்சு நிமிஷமோ பத்து நிமிஷமோ லேட் ஆகி போச்சுன்னு வேட்புமனு வாங்க மாட்டேன்னு காப்பு தேர்தல் அதிகாரி. அந்த ஆளுக்கு ஜெயிலிருந்தே போன் போயிருக்கு, உன் கை இருக்காது பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லி, இந்த மாதிரி கை இருக்காது பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லியிருக்காப்புல. இது தொடர் விளைவுகள் சினிமாவை மிஞ்சக்கூடிய மிரட்டல்கள். சினிமாவை ஒரு இன்ஸ்பெக்டர்லாம் கோர்ட்டில் வந்து இருக்கிறான். அந்த கோர்ட்டில் இருக்கிற இன்ஸ்பெக்டர்கிட்ட சங்கர் உள்ளேருந்து பேசியிருக்காப்புல. வந்து நான் சங்கர் தான் பேசினேன், இந்த கேஸுக்கு நீ சாட்சிகளை நிறுத்த போறியாம்ல அப்படின்னு. ஆமாம் அது நிறுத்த போகிறேன் அப்படின்னு. நீ இப்போ கோர்ட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடியே உன் சொல்லியை முடிச்சிடலாம்ல அப்படின்லாம் பேசியிருக்காப்புல. சங்கர் இருக்கிறது ஜெயிலுக்குள்ளே, அந்த ஆள் இருக்கிறது தஞ்சாவூரில் எங்கேயோ கோர்ட்டில். அவன் சொல்கிற சுச்சுவேஷன்லாம் பார்க்குறேன் கரெக்டாக இருக்குது.
இன்னும் முக்கியமான விஷயம்னா சங்கர் என்கவுண்டருக்கு முன்னாடி உங்ககிட்ட தான் அதை உணர்ந்து தான் பேசியிருக்காப்புல நீங்க கரெக்டுங்களா?
ஆமாம் ஆமாம் அதுதான். இப்போ இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் பண்ணியிருக்காப்புல இல்லையா? இந்த சம்பவங்களுக்கெல்லாம் உச்சகட்டமாக தான் கடைசியாக அவரை கொண்டுட்டு வந்து அந்த தனி செல்லில் கொண்டு வந்து போட்டது. இந்த மிரட்டலுக்கெல்லாம் பிறகு தான் அங்கே கொண்டு வந்து போட்டது. ரெண்டாயிரத்தி ஏழு தீபாவளியாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
அப்போ காலையில் திறந்து விட்டோன்னா சங்கர் சங்கர் வந்து அந்த செல்லு வறண்டாவில் காலையில் நடப்பாப்புல. அந்த மாடி வறண்டாவிலேருந்து இப்படி நடக்கும்போது அந்த மாடிக்கு அந்த பக்கம் ஒரு காம்பவுண்டு சுவர், அது வந்து தண்டனை பிளாக்கு. அந்த அங்கேருந்து பார்த்தீங்கன்னா மருத்துவமனை வளாகம், சங்கருக்கு நெருக்கமான ஆளுங்க இருக்கக்கூடிய அஞ்சாம் பிளாக்கு, இதெல்லாம் தெரியும். அவங்களும் காலையில் ஆறு மணிக்கு அந்த பக்கம் நடமாட்டத்துக்கு ஒரு வாக்கிங் போகும்போது அங்கேருந்து ஏதோ அவங்கக்கிட்ட தூரத்துலேருந்து சிக்னல் கொடுக்குறாங்க.
சரி.
சங்கர் இங்கேருந்து அவங்கக்கிட்ட பேசுகிறாப்புல. அவங்க அங்கே இருந்துக்கிட்டு இப்படி இப்படி சொல்கிறாங்க, முட்டை இப்படின்னு சொன்னால் முட்டை என்கவுண்டர் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது அவங்க அங்கே உள்ளே இருந்து சொல்கிறாங்க.
முட்டை. ம். ஓகே.
இவர் என்ன சொல்கிறாப்புல, முட்டை வேணுமாடா, முட்டையை காசு கொடுத்து விடுவாடா அப்படின்னு கேட்குறேன். எனக்கு தெரிய பேசுகிறது தெரியல அவங்க. அப்போ நான் சங்கர் இருந்துட்டு ஒரு ரெண்டு ஸ்டெப்பு கொஞ்சம் கீழே இறங்கிடுவா, கொஞ்சம் பேசிக்கிடுறேன் அப்படின்னு. சார் பேசு அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் அந்த சைகை மொழி க்ளீனாக கிடச்சிருக்கு. உடனே உள்ளே வந்து ரொம்ப சந்தோஷமாக என்கிட்ட கை கொடுத்து, சங்கர் முட்டை ரவியை முட்டை ரவி முட்டை ரவியை என்கவுண்டர் பண்ணிட்டாருன்னு என்கிட்ட கை கொடுக்குறாப்புல.
முட்டை கொன்னுட்டாங்கன்னு உங்ககிட்ட. ம்.
சந்தோஷம். நான் வந்துட்டு சொன்னேன், இதுக்கு எதுக்கு சந்தோஷப்படணும், உங்கள் ஆளுங்க யாராவது பண்ணியிருந்தா கூட நீங்கள் சந்தோஷப்படலாம், இது போலீஸ் என்கவுண்டர் பண்ணியிருக்குது, இது நாளைக்கு உனக்கு நடக்காதுன்னு என்ன இருக்குது, இதுக்கே அப்படி ச சந்தோஷப்படணும்னா டக்குன்னு மூஞ்சி ஒரு மாதிரி ஆகிப்போச்சு.
ம். ம்ஹ்ம்.
இது ஒரு சம்பவம். இதுக்கப்புறம் வந்து நான் அங்கே டியூட்டிக்கு போகும்போதெல்லாம் என்ன செய்வேன் அப்படின்னு சொன்னோன்னா, சும்மாவே அங்கே இருக்க முடியும்னு சொல்லி புத்தகங்கள் எடுத்துகிட்டு போய் படிப்பேன்.
ம்ஹ்ம்.
அதில் தான் அங்கே இருந்து தான் கள்ளிக்காட்டு இதிகாசம் படித்து முடித்தேன். அவங்க ஏரியாவோட வரலாறு ஒன்று சென்னல்னு சொல்லி ஒரு நாவல், வெண்மணி சம்பவம், பரவாயில்ல அதெல்லாம் ஞாபகம் வச்சுருக்கீங்க, ரொம்ப வாழ்த்துக்கள்.
வெண்மணி.
வெண்மணி சம்பவத்தை பின்னணியாக வச்சு சென்னல்னு சொல்லி அவங்க ஏரியாக்கார அந்த நாவல் படித்தேன்.
ம்.
பிறகு பிஎஸ் தனுஷ்கோடியோட ஒரு வாழ்க்கை வரலாறு அதை படித்தேன். சேகுவாராவோட வாழ்க்கை வரலாறு, இந்த மாதிரி புத்தகங்கள்லாம் நிறைய போய் படித்தேன். நான் அந்த புத்தகம் வந்துன்னா ஒரு ஒரு புத்தகத்தை படிக்க மூணு நாலு நாள் ஆகுனா அவர் ஒரு நாளில் ரெண்டு புத்தகம் படிச்சிடறாப்புல சங்கர்.
ம்ஹ்ம்.
அவ்வளோ வேகமாக ப படித்தேன்னா நான் திருப்பி நான் படிக்கிறதுக்கு முன்னாடி படிக்கணுங்கிறதுக்காக அவ்வளோ வேகமாக படிப்பாப்புல. சேகுவாரா புக்கெல்லாம் படித்த நல்லா படிச்சுட்டாப்புல. அதேமாதிரி சென்னல் போது எங்கள் ஊர் கதையாக இருக்குது அப்படின்னு சொல்லிலாம் படித்தாப்புல. அதுக்கப்புறம் தான் ஒரு நாள் கோர்ட்டுக்கு போகும்போது பார்க்குறேன், கேட்டில் நிற்கிறாப்புல. கேட்டில் நின்னா எப்பவும் போல் அந்த அவ்வளோதான் அவர் அலங்காரம் பண்ணிக்கிடலை, ம தலையை கூட சீவிக்கல.
ஆஹா! ஆ ஓகே. அந்த இது இல்ல.
ஆமாம், ஒரு சோர்வோடு இருக்குது.
ஆஹ.
அப்படி ஒரு சோர்வாக நான் பார்க்கல. இப்போ வந்து என்ன சங்கர் இப்படி இல்லை நான் இன்றைக்கி வாய்தான்னு சொன்னாங்க, இன்றைக்கி எனக்கு ஆக்சுவலாக வாய்தா இல்லை, ஆனால் ஏதோ ஒரு புது வாரண்ட் ஒன்று இது பண்ணியிருக்கேன், வந்திருக்கிற எஸ்கார்டு போலீஸ் இவங்க எல்லாமே வேறு ஆளுகளாக இருக்கிறாங்க, அதனால் நான் போகலை, ஃபிட் அன்ஃபிட் ஃபார் ஜானின்னு சொல்லி டாக்டர் ஒரு சர்டிஃபிகேட் கொடுத்தா நான் கோர்ட்டுக்கு போக வேண்டியது இருக்காது, அதை ஜெயிலர்கிட்ட சொல்கிறேன், அவர் மாட்டேன்னு.
ம்ஹ்ம்.
அந்த ஜெயிலர் தான் நான் சொன்னேன் இல்லையா, அவர் அந்த ஜெயிலர்கிட்ட சொன்னால் அது ஒரு சாதாரண விஷயந்தான், மற்றவங்களுக்கு சில பேர்களுக்கு செய்ய செஞ்சு கொடுக்கக்கூடியதான், ஆனால் இவர் அதை செய்ய மாட்டேன்ட்டார், இல்லை போய் தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி கட்டாயப்படுத்துது.
ம், ம், ம். புரியுது, புரியுது. ம், ம்.
இன்னும் சொல்லப்போனால் சங்கருக்கு ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், மணல்மேடுங்கிற ஊர் வந்து ஒரு பக்கம் தஞ்சாவூரில் ஒரு பகுதி பிற்படுத்தப்பட்ட இந்த முக்குலத்தோர் சமூகத்தை சேர்ந்தவங்க இருக்கக்கூடிய பகுதி, ஒரு பக்கம் வன்னியர் பகுதி.
ம்ஹ்ஹ்ம். ஓகே.
அந்த வன்னியர் பகுதியில் உள்ள பெரிய தாதாக்களுக்கும் சங்கர் எதிரி. இங்கிட்டு உள்ள இந்த பிற்படுத்தப்பட்ட சமூகத்தில் கலைவாணர், பூண்டி கலைச்செல்வம் இவங்களுக்கு, முட்டரவி இவங்களுக்கான எதிரியாகவும் இருக்கிறாப்புல இந்த சம்பவம்.
ம். ஞாபகம் இருக்கு.
இப்போ அடுத்த நாள் ஒரு அந்த கோர்ட்டுக்கு போகும்போது வாய்தா இன்னைக்கு இல்லை,
ம். அன்ஃபிட்டு.
எனக்கு நேற்று நைட்டு தெரிஞ்சிருந்தால் நான் எங்கள் ஆள்களை பூராமே வக்கீல் எங்கள் ஆள்கள் எல்லாத்தையும் ஃபாலோ பண்ண சொல்லுவேன், அதுக்கும் வாய்ப்பு இல்லாமல் காலையில் தான் சொல்கிறாங்க வாய்தான்னு அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். அப்போ நான் வந்து சொன்னேன், அதெல்லாம் ஒன்றும் நடக்காது சங்கர், தைரியமாக போய்ட்டு. தைரியத்துக்கு என்னென்ன பிரச்சனை, நீங்கள்லாம் எங்களுக்கு சேகுவாரா புத்தகமெல்லாம் கொடுத்துருக்கீங்க, சேகுவாரா புத்தகம் படிச்சுட்டு நான் தைரியம் இல்லாமல் இருப்பேன், அதெல்லாம் தான் தம்பி தைரியமாக போயிட்டு வந்துடுவேன் அப்படின்னு. ஏதாவது வாய்ப்பு இருந்துச்சுன்னா பயன்படுத்திக்கலான்னு பார்த்தேன், ஒன்றும் முடியலை போல இருக்குது, சரி நான் போயிட்டு வரேன் அப்படின்ட்டு போனது தான் அன்றைக்கி திரும்பலை. அது வந்து அதோட போன ஆள் தான் திரும்பலை. அதுக்கு என்ன பண்ணோம், அடுத்த நாள் என்கவுண்டர்னு செய்தி பரபரப்பாயிருச்சு. காலையில் செல்லை திறந்த உடனே அந்த செல்லை பார்த்துட்டு பயந்த அழுதாள்லாம் நிறைய.
ஓ!
இன்னும் சொல்லப்போனால் உசிலம்பட்டி பகுதியில் உள்ள தேவர் சமூகத்தில் உள்ள ரெண்டு மூணு தாதாக்கள்லாம் செல்லை பார்த்துட்டு அழுதுட்டாங்க.
ஒரு ம்.
ஏன்னா அவங்களுக்கெல்லாம் ஜாமீனுக்கான ஏற்பாடெல்லாம் இவன் தான் பண்ணியிருக்காப்புல, சங்கர் தான்.
ம்ஹ்ம்.
ஆனால் இன்னும் சொல்லப்போனால் சங்கரோட சம்பவத்துக்கு பழி தீர்த்தவங்களில் உசிலம்பட்டி தேவர் சமூகத்தை சேர்ந்த ஆளுங்க இருக்காங்க.
ஓ!
நான் என் தெய்வத்துக்கு காணிக்கை கொடுத்துட்டேன் அப்படிங்கன்னா, நீ என்னை என்கவுண்டர் பண்ணுங்க என்னமும் பண்ணுங்கன்னு போலீஸ்கிட்டே பேட்டி கொடுக்குறாப்புல ஆஸ்பத்திரியில். காயங்களோட அந்த சம்பவத்தை பண்ணி முடிச்சுட்டு சங்கருக்காக சம்பவம் பண்ணிட்டு ஆஸ்பத்திரியில் அட்மிட் ஆகியிருக்கிறார்கள்.
ம்ஹ்ம்.
ஒரு சில பேர் காவலர்களில் அன்னைக்கு பூரா சாப்பிடாத ஆளுகள்லாம் அவங்க சமூகத்தை சேர்ந்தவங்க, பாசமாக இருந்தாலும் சாப்பிடாம எல்லாம் இருந்திருக்கேன்.
ஓகே.
இப்படி ஒரு கதாநாயக அந்தஸ்தாக உள்ளே இருந்து நிறைய பேர் அன்பையும் எதிர்ப்பையும் சம்பாதிச்சுட்டு போனால்தான் manalmedushankar.
பொதுவா குற்றப்பெண்களுக்கெல்லாம் முடிவுகள் தெரிஞ்ச முடிவுகள் தான். அது வந்து ஒரு இறப்ப நோக்கி தான் போகுன்றது. பட் நீங்க வேற ஒரு ஆட்களா பார்த்துருக்கீங்க. நீங்க வந்து
ஆனால் இப்போ அதில் வந்து என்ன அப்படின்னு சொன்னால், சங்கர் சாகும்போது முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு வயசு தான் இருக்கும்.
ம், ம்.
ஆனால் அவன் என்ன சொல்லிட்டு இருந்தாப்புலன்னா, முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு வயசாச்சு, இதுக்கு மேலே நம்மளை என்ன என்ன பண்ண போகிறாங்க, நம்ம முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு வயசு பெரிய வயசாக மாதிரி நினைக்கிறேன். அவனோட கணக்கு என்ன அப்படின்னு சொன்னால் இருபத்தேழு இருபத்தெட்டு வயசுக்குள்ளேயே அந்த என்கவுண்டர் இதுக்கு எல்லாமே இது பண்ண மாட்டாங்கன்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அவன் நினச்சிக்கிட்டு இருக்கிறப்ப சம்பவம். முப்பத்தி ரெண்டு வயசுலாம் ஒரு பெரிய வயசு, அதெல்லாம் அந்த சமயத்தில் அவன் சொன்னான், நான் முப்பத்தி ரெண்டு வயசு ஆகிப்போச்சு, எவ்வளோ சம்பவங்கள்லாம் முடிச்சிட்டேன் நான். சொன்ன சமயத்தில் என்ன சொல்லுவாப்புலன்னா, எத்தனை சம்பவம் கொலைகள்னா இருபத்தி ரெண்டு சம்பவம் சொல்லுவாப்பு.
ம். இல்ல இப்ப ஒ- ஒரு குற்றப்பின்னணியில் இருக்கும் ஒரு முடிவுகள் நமக்கு தெரிஞ்சதுதான், இப்படி அதை நோக்கி தான் அவங்க முடிவுகள் போகும் அப்படின்றது. அது ஏதோ ஒரு வகையில் நடக்கலாம். ஆனா அவங்களோட வேற ஒரு வாழ்க்கையை நீங்க பார்த்துருக்கீங்களா?
ம் ம் ம்
ஒரு வீழ்ச்சி, ஒரு வளர்ச்சி, அது வீழ்ச்சி, இதை பார்க்கும்போது உங்களுக்கு அதை ஓவராலாக சம் ஒட்டுமொத்தமா அதை வந்து சுருக்கணும் அப்படின்னா நீங்க வந்து manalmedushankar இல்லை, பொதுவா இந்த மாதிரி நபர்கள் ஒட்டுமொத்தமாக சுருக்கணும் அப்படின்னா நீங்க எந்த மாதிரி எப்படி சொல்லுவீங்க?
இப்போ ஒரு விஷயம் நான் சொன்னேன்னா உங்களுக்கு ஆச்சரியப்படுவீங்க. எனக்கு தெரிஞ்ச தாதாக்கள் அல்லது ரவுடிகள், இந்த மாதிரி கூலிப்படையை சேர்ந்தவங்க எல்லாமே எனக்கு தெரிஞ்சவங்க மட்டும் ஒரு ஆயிரம் பேருக்கு மேலே இருக்கும்.
ம். ம்.
வெட்டுப்பட்டு குத்துப்பட்டும் என்கவுண்டரில் செத்த ரவுடிகள்.
ம்.
அவங்களோட லைஃப் கொஞ்ச நாளைக்கு தான்.
ம். ம்.
பெரிய எண்ணிக்கையில் எனக்கு தெரிஞ்ச அவ்வளோ ஜொலிச்சவங்க, பெரிய அதான் ஜொலிச்சு முன்னுக்கு வந்தவங்க அத்தனை பேரும் நிறைய பேர் செத்து போனாங்க.
ம். ம்.
நான் ஓய்வு பெற்றதுக்கு அப்புறமும் நிறைய அந்த மாதிரி ஆள் விக்கெட்டுகள் காலியானதை நான் பார்த்துக்கிட்டே இருக்கிறேன்.
ம். ம். ம்.
அப்படி ஆள்கள்லாம் என்ன அப்படின்னு சொன்னால், ஒரு மாதத்துக்கு மூணு பேர் என்கவுண்டர்லேயே குத்து போட்டோ வெட்டு போட்டு நாங்கள் பார்த்த முகங்கள் பார்த்து தெரிஞ்சவங்க செத்து போனவங்க ஒரு மாதத்துக்கு மூணு பேர் வச்சுக்கிடலாம். நாங்கள் ஜெயிலில் டியூட்டி பார்க்க அட்மிஷன் எடுத்திருப்போம், அது எடுத்திருப்போம், அல்லது வெளியில் போயிருப்போம், போய் மூணாவது நாள் அவனை வெட்டி கொண்டு இருப்பாங்க.
ம். ம்.
அந்த மாரி ஒரே நாளில் என்கவுண்டரில் ரெண்டு மூணு பேர் இங்கே சிக்கந்தர் சாவல்லாம் ஒரே நாளில் என்கவுண்டர் ரெண்டு பேர், அதேமாதிரி கவியரசு மண்டையன்னு சொல்லி ரெண்டு பேர், இப்படி ரெண்டு ரெண்டு பேரெல்லாம் என்கவுண்டர்லாம் செத்துருக்காங்க.
ஆமா.
அப்போ இந்த எண்ணிக்கை பார்க்கும்போது நான் மாதத்துக்கு மூணு பேர் வச்சாலும் ஒரு வருஷத்துக்கு எத்தனை பேர்?
முப்பத்தாறு பேரு.
முப்பத்தாறு பேர். முப்பத்தாறில் ஆறை கழிச்சிருங்க, முப்பது பேர் வச்சுக்கிடுவோம்.
முப்பது பேரு.
ஒரு வருஷத்துக்கு முப்பது பேர்னா பத்து வருஷத்துக்கு எவ்வளவு?
முந்நூறு பேரு.
நான் முப்பத்தி ஆறு வருஷம் சர்வீஸ் பண்ணியிருக்கேன். அப்போ அது கம்மியாக தான் நான் சொல்கிறேன் அப்படின்னு.
ஆமா. ம்.
ஆமாம் அப்படின்னு சொ சொல்ல இது காட்டிலும் கூடுதல் எண்ணிக்கை. யோசிச்சு பாருங்கள், உங்களுக்கு தெரிஞ்சு நல்லா பழக்கமான ஆளுக, முகம் தெரிஞ்ச ஆளுக, ஏன்னா ஆயிரம் பேர் வெட்டுப்பட்டும் குத்துப்பட்டும் செத்தவங்கன்னா இப்படி இருக்கும்.
ம்.
அப்போ அவங்களோட வாழ்க்கை பாருங்கள், கொஞ்ச காலம்தான் அப்படின்னு எவ்வளவு தான் இருந்தது. ரொம்ப ஜொலிச்சு ரொம்ப தூரம் வாழ்ந்தவங்கலாம் யாருமே பெருசாக சொல்ல முடியலை.
அப்படின்னா
ஆமாம், அது மின்மினி பூச்சிகள் தான். அது கொஞ்ச நாளில் ஒளி விட்டுட்டு அப்படியே சாகிறது தான்.
ம்.
அதில் வந்து அவங்களுக்கு யாருமே இதில் எவ்வளவோ பேர் சொல்லலாம். வந்து அந்த குறுகிய காலத்தில் அவங்க அவங்க வாழ்க்கை அதுக்கு ஒரு அந்த வாழ்க்கை நல்ல வாழ்க்கை இல்லை. இன்றைக்கும் பெரிய தாதாக்கள் நிறைய பேட்டிகள்லாம் அவங்க சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க.
ம், ம்.
நாங்கள் ஊருக்கு போனால் ரொம்ப பாதுகாப்போடு தான் போக வேண்டியிருக்கும், பாதுகாப்போடு தான் இருக்க வேண்டியிருக்கும், யாரையும் பார்த்தா சந்தேகப்பட வேண்டியிருக்கும். இது என்ன வாழ்க்கை? எவ்வளோ பெரிய தாதாக்கள் இருந்தாலும் நீங்கள் யார் மிகப்பெரிய ஆளுகளை பூரா பார்த்தீங்கன்னா அவங்களோட லைஃப் கொஞ்ச நாள் தான், நிம்மதியான வாழ்க்கை கிடையாது, நிம்மதியாக குடும்ப வாழ்க்கை வாழ முடியாது. அப்படி ஒரு சூழலான வாழ்க்கை என்ன பெரிய வாழ்க்கை? நீங்கள் இன்றைக்கி பெரிய ஆளுங்க பூராமே அப்படி தான் இருக்காங்க. புலம்பல் அவங்களோட வெளிப்பாடு இப்போ பல சேனல்கள் அவங்க பேட்டி கொடுக்குறத பார்க்கும்போது தெரியுது, நிறைய பேர் சொல்லியிருக்காங்க நிம்மதியாக இருக்க முடியாது அப்படின்னு. இது நிம்மதியான கொஞ்ச நாள் சந்தோஷம் கொடுக்கக்கூடிய வாழ்க்கை, நிலையானது இல்லை அப்படிங்கிறது தான்.
ஸோ மணல்மேடு சங்கரோட வாழ்க்கையும் இது மாதிரி நிறைய பாதையை மாறி போன ஆளுகளோட வாழ்க்கை பற்றி பேசியிருப்போம். மறக்காம சேனலை பாருங்கள், தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.